రండి మీరగని పోటో దేవరాయుడు జయ అగరో కొలువయున్నాడు.
திறக்கலாம் மாமா, திறக்கலாம்.
திறக்கலாமா?
ஜானகீகாந்தஸ்மரணம்.
ஜெய ஜெய ராம ராம். வினோத் மைக்கு.
ஹலோ, ஸ்வாகதம். சுவாமி யாரு? நீங்க கரெக்டா வீடே நிலக்கொண்டாலும் பாடும்போதே வந்துட்டு நீங்க யாருன்னே தெரியல. உங்க பேரு, நீங்க எந்த மார்க்கமா வரேல் என்னங்கிறத நீங்க பக்தாளுக்கு சொல்லணும். சுவாமி யாரு? இவ்வளோ நேரமா பாடியிருக்கோம், எங்களுக்கெல்லாம் இது இல்லை காதுல வேலைங்கிற மைக்கில் கேட்டு பார்ப்போம். சுவாமி யாரு? அது இடையனுக்கு வந்துட்டு புடரியில கேட்கணும், அதனால பின்னாடி கேட்டு பார்ப்போம். சுவாமி யாரு?
கூப்பிட்டாடா?
சுவாமி கதறி இருக்கோம். பஜனையோட இந்த எனர்ஜி ரொம்ப வேஸ்டா போயிடும்.
இன்னும் நீ கதற வேண்டியது பாக்கி இருக்கு, கவலைப்படாத. இன்னும் அமோகமா, இன்னும் 1000 வருஷத்துக்கு அமோகமா இருக்க போறேன், கவலைப்படாத. ஃபாரின் வேற போகிறேன், நல்ல கோஷ்டியில சேர்ந்துட்டேன், நல்ல இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். இந்த இடத்துக்கு யார் வந்து பஜனை பண்ணாலும் நீங்க டாப் போஸ்ட்ல இருக்காங்க. காரணம் நான் முகஸ்துதிக்காக சொல்லலை, சொல்லித்தான் ஆகணும். இங்கே வந்து பாத வழிபட்டாலே போதும். என்ன அமக்கலமாக இருந்துட்டு இருக்கு, அதெல்லாம் நடத்திக்கிறார். அப்பேற்பட்ட ராமர் கிருஷ்ண பகவான் ஆத்மார்த்தமா நடக்கிறது இங்கே. அது போட்டோம். இப்போ என்ன எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க. கேட்கல, சீதா கல்யாணம், ருக்மிணி கல்யாணம், எங்கெங்க நல்ல காரியங்கள் நடக்கிறதோ அங்கே வந்து ஒரு 12,000 பேருக்கு சமாதானம் பண்ணி ஆகணுங்களா?
எங்கெல்லாம் வாழை மரம் கட்டியிருக்கோ அங்கெல்லாம் வந்துருவேன்.
அதெல்லாம் கிடையாது. என்ன கங்காணி வாழை மரம் கட்டிருக்கான். இங்கே மரியாதை இருந்தாதான் இங்கே 12,000 பேருக்கு சமாதானம் பண்ணி ஆகணும்.
இங்க இருக்கிறதே மொத்தம் ஒரு 120 பேர் தான் இருப்பா.
சுவாமிகளா, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏய், நீ யாருங்கண்ணா? தில்லை.
தில்லை.
தில்லை 3000. இவன் யாரு? அஷ்டாதாயிரம் 8 2000 8 3 11 3 12.
உங்கள்கிட்ட ஆடிட்டரை வந்துட்டு கணக்கு எப்படின்னு கேட்க சொல்றேன். ஏன்னா ஜிஎஸ்டி போனதான் ரொம்ப வசதியா இருக்கும். இந்த மாதிரி கணக்கு பண்ணா
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ ஒண்ணுமே சொல்லாத. 12,000 பேருக்கு சாமான்லாம் வாங்கணுமே யோசனையே பண்ண வேண்டாம். நீ எதை பற்றியும் கவலைப்படாத. நம்ம கேட்டரிங் சங்கரான்ட்ட சொன்னா போதும், அமர்க்களை படுத்துருவோம். 4 நாளாக என்ன அமர்க்களம் பண்ணிருக்காங்க, அவன் எங்க இருந்தா கொண்டு வர. ஹலோ பகவான் புண்ணியத்தில் சொல்கிறேன், நான் முகஸ்துதிக்காகவும் அவங்க கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்க போகிறதுக்காக சொல்லலை. வேலை வேலைக்கு சூடாக கொண்டு வந்திருக்காங்க. பெரிய மண்டபத்தில் கூட பண்ண முடியாது. என்ன பண்ணாலும் எங்களுக்கு ஒரு சாதம், என்ன உபசாரம், அதில் ஈடுபட்டவா அத்தனை பேர் பரமக்ஷேமமாக இருக்கணும். எல்லாத்தையும் இவ்வளோ புண்ணியம் செய்கிறதுல ராமமூர்த்தி பாகவதர் பாதி. நம்ம எல்லாரும் இந்த ஒவ்வொருத்தர் பேரும் சொல்ல தயாரான மணி ஆகிடும்.
சரி, அதாவது உங்களுக்கு சகஸ்ர நாமம் இருக்கிறதா சொல்றாளே, உங்களுக்கு முதல்ல யார் யாரெல்லாம் பேர் வச்சிருக்கா? ஏன்னா எல்லா ராத்துலயும் பொதுவா அப்பாவுக்கு ஒரு ஆசையா பேரு, அம்மா ஒரு பேர் வைப்பா. உங்களுக்கு என்ன பேரு? சகஸ்ர சீரு சாபுருஷ அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு 3 பேர் முக்கியமா சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
அம்மா வச்ச பேர் இருக்கு, அப்பா வச்ச பேர் இருக்கு, ஒரு ஆம்பளை
ஆம்பளையா வச்ச பேருன்னா உடனே ரொம்ப வெக்கம் ஜாஸ்தியா இருக்கு. சரி, அடுத்தது அம்மா வச்ச பேர் என்ன?
வவுத்தழகன் வவுத்தழகன்
வகுத்தழகன் வகுத்தழகன் வகுத்தழகன்.
அப்படி கூட
அது இருக்கட்டும், என் பேர் முதல் பேரே ரொம்ப பிரமாதமா இருக்கு. ரெண்டாவது பேர் என்ன?
இழிச்சவாயன் இழிச்சவாயன் இழிச்சவாயன்
இழிச்சவாயன் இழிச்சவாயன்.
தத்தத்தக தினதோ தத்தத்தக தினதோ தி தி தோம் தத்தி கிட்டத்தோம் ததுகிட்டோம்.
அப்புறம் புளிச்ச கண்ணு.
எல்லாருக்கும் 2 நாள கண்ணு முழிப்பு அப்படிதான் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கண்மொழி இருந்தாப்புல இங்கே பலன் கிடைக்கும், அதை பற்றி கவலைப்படாது. இந்த மேலே ஏறிட்டாலும் அடுத்தபடியாக யோகம் தான்.
புளிச்ச கண்ணன் புளிச்ச கண்ணன் புளிச்ச கண்ணன் புளிச்ச கண்ணன்.
தி தோம் தத்தி கிட்டத்தோம் ததுகிட்டோம். சரி, இதெல்லாம் பேர்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அவெல்லாம் எல்லாரும் இந்த பேர் என்னன்னு கேக்குறா. மகா
சுவாமியில இது ஒன்றும் நீங்கள் விளையாட்டா நினைக்காதீங்க. இழிச்ச வாயின்னா என்ன?
நரசிம்ம சுவாமி
ஆமா, அதான் எங்க பார்த்தாலும் இப்போ ஓடிட்டு இருக்கேன் கம்பெனி. அடுத்தபடியா புளித்த கண்ணன் கிருஷ்ண பரமாத்மா,
கடைசியா உங்க அம்மா தான் ஸ்பெஷலா வச்சிருக்கா.
வகுத்தழகன் விநாயகர் பெருமாள். எல்லாம் எல்லாத்துக்கும் ஒன்று எல்லாரும் ரெண்டு கிட்ட பண்ண முடியாது. இங்கே வந்து எங்க
எல்லாத்துக்குமே ஒரே ரூபமா நீங்க வந்திருக்கீங்க இன்னைக்கு. சாட்சி சாட்சா.
வெங்கடாஜலபதி சுவாமி பெருமாள் இங்கே எதுக்காக இந்த வசந்த கேளிக்கை சீதா கல்யாணம் வசந்த கேளிக்கை கொண்டா கோணங்கி வந்து முடிஞ்சாதான் திருவசூர் ராமகிருஷ்ணன் முதல் நாள் ராத்திரி 8 மணிக்கு ஆரம்பிச்சா மறுநாள் காலையில் 10 மணிக்கு தான் முடிப்பான். அவ்வளோ விஷயம் இருக்கு. இருந்தாலும் இப்போ காலத்தை அனுசரித்து எல்லாத்தையும் பண்ண இருக்கு நம்ம.
சரி, நீங்க சமாரார்த்தனை பண்றதுக்கு எங்க இருந்து ககன மார்க்கமா எங்க இருந்து எங்க வர?
சுவாமியில இப்போ நான் இதுல சொல்லட்டுமா? பாதாள சிரசு.
பாதாள சிரசு
பாதாளம்னா புலி, சிரசுன்னா புளித்தலை.
குழி தலை வர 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 அங்கே.
அங்கேருந்து வர.
சரி, முதல்ல அங்கேருந்து ஆரம்பிச்சுட்டேன். அப்புறம் வேற எங்க?
ஆமாம், அங்கேருந்து பக்கத்தில்
மைக் என்னாச்சு?
தாமிரபலம்.
மாம்பழம்னா மாம்பழம்,
ஓ மாம்பழமா?
பழைய மாம்பழம்.
பழைய மாம்பழம். அங்கே அங்கே போயிட்டியா?
வெஸ்ட் மாம்பழம்.
ஐயோ ரொம்ப தூரம் போயிட்டேன். ரைட். அங்கேருந்து மடிப்பாக்கம். ஆனால் ஆச்சாரவாக்கம், ஆச்சாரவாக்கம், ஆச்சாரவாக்கம்.
ஆச்சாரம் அங்க
அடுத்தது அனாச்சாரவாக்கம்.
எல்லாருமே அப்படிதான் இருக்கும் இங்க எல்லாருமே.
இல்ல, பகவான் நாம யார் யார் சொல்றாலோ நீ தப்பா அடிக்காத. முக்கியமாக சொல்லிவிடுறேன். நமக்கு பகவான் சுவாமி ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கான். ஒரு கண்ணு வேதத்தை பற்றி பாடணும், ஒரு கண்ணு நாம சங்கீதத்தில் பாவதம். ரெண்டு கண்ணு தான் முக்கியம் அது. அதனால மகா பெரியவாளே சொல்லியிருக்கா, எங்கெங்க நல்ல காரியம் நடக்கிறதோ சத்காரியம் நடக்கிறதோ அத்தனை பேரும் எல்லாரும் இந்த கலந்துக்கணும். இந்த சத்காரியெல்லாம் கூப்பிடாமே வரணும். நீங்கள்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நினைக்காங்க. சாமான் இன்னும் கடையை பார்க்கல, பார்த்தாலும் தெரியும். அதை பற்றி கவலைப்படலாமா? சொல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்கிறான். இருந்தாலும் நம்ம கொடுத்தாலும் அவனுக்கு எவ்வளோ அவன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். போன வருஷம் இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டேன், அவள் எல்லாரும் கமிட்டியில் உள்ளவா அத்தனை பேரும் சௌக்கியமாக இருக்கணும்னு அவத்தில் கல்யாணம் ஆகிட்டு அந்த கல்யாணத்துக்கு நம்ம சங்கரம் தான் கேட்டேன். ஆமாம், இந்த கம்பெனி பர்மனெண்ட் இங்கே மட்டும் இல்லை, எங்கே போனாலும் இன்னைக்கு கொடி கட்டி வந்துட்டு இருக்கான். காரணம் என்ன? உண்மையாக உழைக்கிறான். அவன் அப்பாலாம் ரொம்ப நாளாக பழக்கம்.
அதுக்கப்புறம் அப்புறம் கடைசியா எங்க வந்தேன்?
ஏந்திரநதி
ஏந்திர நதி. ஏந்திரம்னா அரவ
திருவை. ஆமாம், திருவையாறு.
பலே பலே, அங்கேருந்து இங்க வந்துட்டு. ஏப்பா
அப்புறம் அங்கேருந்து மண்டூக யாத்திரை போகிறோம். யாத்திரைன்னா புரி நம்மளா புரி நாலு ஒன்று ஒன்றா தான் போயிருக்கான்.
கப்பல கப்பல.
ஆமாம், நாலு ஒன்றும் போகாத இடமே கிடையாது. ஆல் இந்தியா பூரா போயிட்டு வந்தேன்.
அது இருக்கட்டும், நீங்க என்னவோ சொல்றேனே, தெற்க காசியில இருந்து வடக்க ராமேஸ்வரங்கிறே, அது என்னன்னே புரியல எனக்கு.
உங்களுக்கு புரியாதுங்க. நீங்க மேப்பெல்லாம் கேட்டார், நீங்க தலைகள் நின்று பாருங்க கேட்டார். ஆமா,
ஆரம்பத்துல இருந்து அவன் தலைகீழ தான் நிக்கிறான்.
யாரு ராஜா? ஏய், அது மாதிரி சொன்னா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
சீர்ஷாசனம் பண்ணிட்டு இருக்கடா வேற ஒன்றும்.
பஜனைக்கு பாதி பஜனைக்கு வராத காரணமே அதான். அவன் மேல மேல க்ஷமமா இருக்கணும். நல்லா எவ்வளோ அழகா பாடுறான் குழந்தை. இந்த டீமே ரொம்ப நல்லா இருக்கு. இது பர்மனெண்ட்டாக இனிமே வாழே சொல்லிவிட்டா இருந்தாலும் இன்னும் பல இடத்துல ரெக்கமெண்ட் பண்ண போகிறோம் ராம ராமூர்த்தியை. அதுக்கப்புறம் நேரம் அங்கேருந்து கிட வைக்கிறோம்.
இப்பதான் நீங்க பாயிண்ட்டுக்கு வந்திருக்க. கடம்னா என்ன?
மக்கள்னா குணம் கும்பகோணம். கும்பகோணம் அலட்சியம் பேசாதாங்களே. பாஸ்கர கஷேத்திரம். அவன் வெளியிலேருந்து வெளிநாட்டுலேருந்து அத்தனை பேர் எங்கெங்க பார்த்தாலும் என்ன காரணம்? பிளாட் அதிகமாக விலை போடல காரணம் என்ன? இது பாஸ்கர கஷேத்திரம். எல்லாரும் அங்கேருந்து இங்கே நான் போகிறாதுக்கு சாஸ்திரா காலேஜுங்கிறான், இந்த பக்கம் போனா காலேஜ், அந்த பக்கம் போனா கோவில், இந்த பக்கம் நவகிரகம். இந்த கும்மாட்டில் இருந்தாலே சகல வியாதி வராது. இங்கே வந்தவ அத்தனை பேரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்.
உங்களை பார்த்த உடனே கேட்டரிங் மாமா வந்துட்டார். லிஸ்ட் போட்டுடலாமா?
நீங்க பணத்தை பத்தி கவலைப்படாத.
இல்ல பணமே எனக்கு, நீ பண்றது நீங்க தானே, எனக்கு என்ன கவலை? சரி, முதல்ல அரிசி
அரிசி இவ்வளவு பேர் இருக்கா, முன முறையாவும் ஒன்னே ஒன்று
ஏப்பா மிச்சம்
மிச்சம் இருந்தா விளையாத்தி.
ஓகே பலே, மாமா பார்த்துப்பாரு அதை.
மாமா பத்தி கவலைப்படாத, மாமா வயசாயிடுச்சு.
பரப்பு மாமா, பரப்ப சொல்லல, பருப்பு.
சமையலுக்கு பருப்பா? அதை பத்தி இருக்கட்டுமே, ஒரு முழு பருப்பா இருக்கட்டுமே.
ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணு பலே. மிளகா
மிளகா ஏய் சார சாரமா 3 நாளாக என்ன கஷ்டப்பட்டுருக்கான், ஞானகுரு வந்திருக்கா, 2 நாள் அதை விட டாப் டக்கர் எல்லாத்தையும் விட எனக்கு இங்கே என்ன பிடிச்சிருன்னு கேட்டாங்கன்னா இந்த மும்மூர்த்திகள் அத்தனை பேர் மிருதங்க ஆச்சிருக்காங்க. மும்மூர்த்திகள்லாம் ஜோரா நல்லா கை தட்டுங்க ஒரு 3 பேருமே ஆரோக்கியமாக இருக்கணும்.
4 சின்னவன்.
அதனால அந்த சின்ன பையன் பஜனைக்கு வந்துட்டு இருக்கான், படிக்கிறான், பயப்படுறான். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து உங்ககிட்ட எப்போ உன் வாக்கியத்தை கொடுத்து நீ வாசிக்க சொல்லிட்டு அதனால அம்மா அம்மா வந்துடும், அதை பற்றி கவலைப்படாது.
அப்புறம் உப்பு. இதுக்கு மேல உப்ப முடியாது, இதுக்கு மேல உப்ப முடியாது. உப்பு,
சமையலுக்கு உப்பா? அதை நம்ம வேதாந்தத்துக்கு சொன்னீங்கன்னா அவன் இப்போ விட்ட சொல்லிடும், ஆட்ட சாமாட்ட சொல்லிடும். உட்கார்ந்ததுல ஃபோன் பண்ணி எதாவது எத்தனை மூட்டையாக இருந்தாலும் லாரி வர வரைக்கும்.
புளி,
புளி, இந்த புளி அது சபரிமலைக்கெல்லாம் போனோம். ஒரிஜினல் புளியா டைகரா? இல்லை, ஒரே ஒரு கொட்டை இருக்கட்டும்.
எதுனாலும் மேலதான் போகணும்.
ஆமாம், அது ரைட், அது கடைசி ஒரே ஒரு கொட்டை இருக்கட்டும் புளி.
ஒரு கட்டு புளி.
சுவாகதம். சுவாமிய இலைன்னு சொல்லல, உங்களை அப்படி சொல்லுவேனா?
சமாராதனை கேளுங்க.
சமாராதனை.
சமாராதனைக்கு நம்ம ராமசாமி சொல்லும், ராமசாமி போகாத இடமே கிடையாது. நீ காத்தாலேருந்து தேர்தல் வந்துட்டு வந்திருக்கான், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கான். ஆனால் எங்கே வேணா உபகாரி. ஆமாம், எதுக்காக அந்த வட்டத்தாரையில இருக்கு பத்தியா, அந்த வட்டத்தாரையை வாங்கிடும். வண்டி லோத்தடி இருக்கு போல, அதை போட்டு தைக்க சொல்லும். நம்ம ராமசாமி சொல்லுவோம், ராமசாமி சாத்தியமான மொழிங்க தலைமை ஆசிரியர். அவன் இருக்கிற இடமும் தெரியாது, போகிறதும் தெரியாது. ட்ரெஸ் அவன் ஹெட்மாஸ்டராக பள்ளிக்கூடத்தில் எங்களை பார்த்து ஹெட்மாஸ்டராக வர உங்களால் வர சொன்ன ஏஐஓ கேட்கலாம். நான் தான் சார் ஹெட்மாஸ்டர், புதுசாக ஏஐ வந்த பழைய ஏஐ அவனுக்கு தெரியும், புதுசாக ஏஐ தெரியல.
சரி, வெத்தலை,
வெத்தலை குடிக்கலாம், உண்டாம்பு சவுத்துல இருக்கு.
சுண்ணாம்பு, ஓகே. அப்புறம் வேற என்ன? ஒன்றும் எல்லா சாமானும் சொல்லியாச்சு. மேற்கொண்டு நம்ம சமாராதனை பண்ண ஆரம்பிப்போமா? உட்காந்து வச்சாச்சு, வாங்க. இதோ இங்க எல்லாம் போட்டுட்டா அங்கே இங்க எல்லாம் இதுவா இருக்கட்டும், நீங்க அங்க விசாரிக்கலாம். பாகவதா, ரியல் பாகவதால விசாரிப்போம் நாம.
இவா அங்கே கீழே பரமாரி இருக்கு, அவசரப்படாத, மேலே வந்துடும். பரமாரி கத்த போட்டு மேலே வரும். சரி, ஏடா யாரும் வேறு புதுசாக இருக்கு? ஏன்ப்பா? ஓஹோ, நம்ம குருநாள் இங்கே பார்த்தாப்புல இருக்க ஐயம்பேட்டையா? இல்லை இல்லை, அது வேற. ஏன்னு கேட்டீங்கன்னா ராஜகிரியில் மயிலாடுதுறை சிவா மாஸ்டர் மிருதங்கம். இன்னைக்குமே சின்ன பையன் தான். இவர் யாருங்கண்ணா புதுசா இருக்கு? இப்போ இந்த ஃபீல்டுக்கே புதுசாக தயாராகிருக்கார் போல இருக்கு. என்ன பாடுறார், அமக்கலமா இருக்க, மேல மேல ஆரோக்கியமா இருக்கணும். ஆஹா, இவன் இல்லை இல்லை, அதான் உனக்கு ஒன்று இங்கே இவர் யாரு?
எது?
கீழே எப்படி வந்தார்? அதை கேளு. உடையாரா? ஏ அப்பா, ஆள் கிடைக்கல. பணம் கொடுத்தா சரியா வருவா, ஆள் கிடைக்காம இல்லை. அதெல்லாம் இந்தியா இருப்பாரு, நிறைய இருக்கு, எல்லாத்துக்கும் கிடைக்கிறது. அவர் எப்படி சொன்னா தெரியுமா? இந்த கொரோனா பீரியட் பூரா எங்கே பஜனைனாலும் பசெல்லாம் எழுந்திருப்பாங்க. அவன் டூ வீலர்ல வந்து கையில பண்ணியிருக்கா. அப்பேற்பட்ட குடும்பம். ஆமாம், இவரா நம்ம கொட்டூர் ஐயப்பட்ட காயத்தை சங்கீதம் வேணாம், காயத்தை சங்கீதம் வேணாம். ஆமாம், சரி பரவாயில்லை சொல்லிட்டேன்னா அதனால தான் உள்ள போட்டிருக்கேன். முக்கியமாக சங்கரன் என்ன, சங்கரன் எங்கேயோ கொண்டு வச்சுட்டு போயிட்டான். அண்ணா அள்ளி அள்ளி போட்டு மறுபடியும் ரெண்டாவது ஃபோன் பண்ணுறான். பரவாயில்ல, கூட காடு அள்ளிக்கிறான். எல்லாத்துக்குமே இது மூல காரணம் நம்ம சிவா. அவர் ரொம்ப அழகாக நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்கார்.
ஏகோ விஷ்ணுஹ
ஒரு நிமிஷம் இரு.
சொல்லு.
ஏகோ விஷ்ணுஹ
விஷ்ணு
மஹத்பூதம்
பூதம்
பூதானி ஏகசஹ
தானே அநேக சகா ஸ்ரீலோகான் அகத்பூதாத்மா அகுந்தே சோபுகு ஏன
ஏகபூதாத்மா புங்கே விஸ்வபுக அவ்யயஹ அனேன பாகவத
ஏன சமாதான என்ன பாகவத கோணங்கி தாசர் பண்ணிட்டு இருக்க பாகவத சமாதானம் கோணங்கி தாசர்
அப்ப சரி, அப்ப சரி, அப்ப சரி, சொல்லு.
பண்றா. ஆமா ஆமா சொல்லு.
சரி, கோணங்கி சமாராதனேன சுப்ரீதாக சுப்பிரசன்னாக வரதோ பவந்தோ.
கோணங்கி சமாதான புரியுதாக
வாயில விட்டுருந்து சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணணும்.
தலைகீழ.
ராம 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 ராம. அதாவது இதோட தாத்பரியம் என்ன அப்படின்னாக்க, சாக்ஷாத் மகாவிஷ்ணுவே வந்துட்டு இங்க ஒரு காட்சி தரதா ஒரு ஐதீகம். எதனால வந்துட்டு அவரோட வயிறு பெருசா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படின்னாக்க, நம்மளோட தரங்கத்துல நாராயண தீர்த்த சொல்றாரு இல்லையா, குக்ஷி ஸ்திதா அநேக கோடி லோக பாலகா அப்படின்னு சொன்னதுனால அதாவது பகவானோட வயத்துல தான் பிரம்மா வரார். அதனால நாம எல்லாமே வந்துட்டு மகாவிஷ்ணுவோட வயத்துல அடக்கம். அதோட தாத்பரியம் தான். அதனாலதான் சுவாமிக்கு இப்படி நமஸ்காரம் பண்றதா ஒரு ஐதீகம். அவர் மகாவிஷ்ணு வேற இல்ல, அவர் வேற இல்ல.
சாட்சாத் வெங்கடாஜலபதி. நான் இப்படி நமஸ்காரம் பண்ணா லாரியில் கழுவு இது மாதிரி ஆகிடும். அதனால தான் ராம் ராம். அதனால எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். இன்னும் மேற்கொண்டு அடுத்தபடியாக இது முடிஞ்சு ஆஞ்சநேய சுவாமிக்கு எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு போகணும். ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க.
தீபம் தீபம்.
ஜானகீகாந்த ஸ்மரணம்.
ஜெய ஜெய ராம ராம்.
இதான் ஆஃப் பண்ணிட்டேன். இல்ல இல்ல, இப்பதான்.